இந்தியன் சிட்டிசன் ஜாஃபர் சாதிக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் தான் அவங்களுடைய பாஸ்ன்னு சொல்கிறாங்க, நான் தான் மாஃபியான்னு சொல்கிறாங்க, கேங்ஸ்டர்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து பொய்யுங்க. எனக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. நான் அவங்கள கூட எந்த இதுலேயும் நான் பேசினது இல்லை, பார்த்தது இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸும் அவங்க கூட நான் பண்ணினதே இல்லைங்க. இது முழுக்க முழுக்க வந்து பொய். வந்து இமேஜை வந்து என்னை வந்து கெடுக்கிறதுக்காக சில ஒப்பனன்ட் பார்ட்டி மலேசியாவில இருந்து இந்தியனுக்கு அவங்க வந்து தப்பான ஒரு இதை கொடுத்து அவங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு இதை ஒரு காரணமாக என்னைய வந்து பலி காரணமாக பண்ணிக்கிறாங்க. நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுங்க. முழுக்க முழுக்க வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நான் வந்து business பண்ணிக்கிருக்கேன். இரு காரணம் வச்சு என்னையும் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரையும் என்னை வந்து இதில் இழுக்கிறாங்க. அது வந்து ஒரு தப்பான ஒரு இது. இதுக்கு நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இதை வந்து நேற்று நான் வந்து போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். போலீஸ் வந்து இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று நான் போய் இந்தியன் எம்பசியில் போய் சப்மிட் பண்ணிட்டேன். கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஃபைல் திறந்துருக்காங்க, இதை பற்றி கேஸ் எடுக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன முடிவு நான் எடுத்திருக்கேன்னா, மலேசியாவில் டத்தோ டேவிட் குருபத்தம் நம்ம லோயரும் இந்தியாவில் இருக்கிற லோயர் டீமையும் எடுத்து இது வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்குள்ள முடிவு நாங்கள் பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் தப்பான நியூஸை என்னை பற்றி பேசுகிறாங்களா. இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய நாடு மலேசியா பற்றி ரொம்ப தப்பாக பேசியிருக்காங்கங்க. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ட்ரக்ஸ்னால் வந்து மலேசியாவில் தான் ஒன்றா நம்பர் வந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பான விஷயம் வந்து ரொம்ப மலேசியா பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, போலீஸும் எம்பசியும் இதுக்கு வந்து நல்ல ஆக்ஷன் எடுக்கணும். என்னுடைய பக்கத்தில் யார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய லோயர் டத்தோ டேவிட் குருபத்தர், அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
I can confirm that my client, Dato Malik Dastagir, has instructed us to take action against all parties concerned regarding the defamation of his good reputation in Malaysia. Dato Malik has also appointed lawyers in India to take immediate action, and we are also assisting those lawyers in India, and immediate action will ensue. Thank you.